Sir, இப்ப America ல பார்த்தோம்னா லாஸ் ஏஞ்சலிஸ்ல பெரிய ரயட்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு, பெரிய கலவரங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப ஓரளவுக்கு அமைதி ஆயிருக்கு. கடந்த சில நாட்களா பார்த்தோம்னா பெரிய அளவுல வன்முறை சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா immigration and customs enforcement officers வந்து நிறைய கைது நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் மக்கள் மத்தியிலிருந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் அங்க ஏற்படுது. அதுக்கப்புறம் அது பெரிய ஒரு கலவரமா வெடிக்குது. ட்ரம்ப் இதை ரொம்ப சீரியஸா பாக்குறாரு. நேஷனல் கார்ட்ஸ் அங்க அனுப்புறாரு. அது போக ஒரு எழுநூறு மரீன்ஸையும் அனுப்புறாரு. ஸோ இதுவும் பார்த்தோம்னா பெரிய ஒரு டிபேட்டை கிளப்புது. கலிபோர்னியா ஸ்டேட்டோட அந்த ஸ்டேட்டோட அந்த சுதந்திரத்தை மீறி அவரு அங்க நேஷனல் கார்ட்ஸ்லாம் அனுப்புறது வந்து அதுவும் ஒரு பெரிய டிபேட்டை கிளப்புது. கலிபோர்னியா ஸ்டேட்டோட கவர்னரும் பார்த்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா அதை அப்போஸ் பண்றாரு. ஸோ ஓவராலா ஒரு ஒரு சிக்கலான பரபரப்பான சூழல் அங்க இருக்கு. அது போக வேற நிறைய டிபேட்ஸையும் அது கிளப்புது. எப்படி பாக்குறீங்க?
ட்ரம்ப் வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சது வந்து மெயினா பாத்தீங்கன்னாக்கா நிறைய பாலிசிஸ் இருக்கலாம், எக்கனாமிக் பாலிசிஸ் இதெல்லாம் இருக்கலாம். ஆனா ட்ரம்ப்போட கம்ப்ளீட் இந்த வாட்டி ஓட்டர்ஸ் வந்து மெயின் இது எந்த ஒரு ஃபேக்டர் வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா இந்த இமிகிரேஷன் பாலிசிக்கு மட்டும்தான் ரொம்ப ஒரு அப்ரூவல் கொடுக்குறாங்க. அதை மட்டும்தான் ரொம்ப, ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியும் சரி எலெக்ஷனுக்கு அப்புறமேலும் சரி அவரோட இமிகிரேஷன் பாலிசியை வந்து ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கா ஹேண்டில் பண்ணிருக்காரு. இந்த அளவுக்கு எந்த ஒரு டெமோக்ராட்ஸும் வந்து ஹேண்டில் பண்ணல அப்படின்றத அது வந்து ரிப்போர்ட் கார்டுல வந்துட்டே இருக்குது. இப்போ அடுத்த மிட் டேர்ம் எலெக்ஷன் வரப்போகுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல. யூஸ்வலா வந்து பிரசிடென்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறமேலு மிட் டேர்ம் எலெக்ஷன்ஸ்ல வந்து அவங்களோட இது ஓட்டு வங்கி வந்து கீழே போறது ரொம்ப சகஜம் தான் அது. இப்போ வந்து ட்ரம்ப்புக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி எலெக்ஷன் இந்த எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு ஒரு பெரிய விதமான ஒரு இன்ஃபுளுன்ஸே கிரியேட் பண்ண முடியல. ரொம்ப நெகட்டிவ் இமேஜ் வந்துருச்சு. நெகட்டிவ் இமேஜ் எதுலலாம் வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா எக்கனாமிக்கலி வந்து ரொம்ப டாரிஃப் பேரியர்ஸ் வேர்ல்டு ஃபுல்லா போட்டு அதோட ரெப்பர்கஷன் வந்து ரொம்ப ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து குளோபலி கிரியேட் ஆகி America லயும் கிரியேட் ஆயிடுச்சு எக்கனாமிக்கலி. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்ஃபிளேஷன் வந்து இன்ஃபிளேஷன் கண்ட்ரோல் ஆயிட்டு வந்துருச்சு. பட் ஆனா வந்துட்டு அவருக்கும் அந்த ஃபெட் ஜெரோம் பவலுக்கும் உள்ள அந்த ஒரு டசில் வந்து போயிட்டே இருக்குது. ஓப்பனா ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி வரைக்கும் வந்து ஓப்பனா அவங்களுக்குள்ள வந்து ஒரு ட்ரூத்ன்ற அந்த சோசியல் பிளாட்ஃபார்ம்ல வந்து பவலை பத்தி ரொம்ப தப்பா எழுதினாரு, இவரெல்லாம் வந்து ஃபயர் பண்ணிடணும் அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு மீட்டிங் பண்ணாங்க. மீட்டிங்ல வந்து ஜெரோம் பவல் சொல்லிட்டாரு இந்த மாதிரி மானிட்டரி பாலிசியை வந்து நீங்க பாலிடிக்ஸோட இன்க்ளூட் பண்ணாதீங்க, மானிட்டரி பாலிடிக்ஸ்ன்றது லாங் டேர்ம், இதுல வந்து நம்ம இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது, அது எங்க கையில விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால அதுல இருந்து கொஞ்சம் இதாயிடுச்சு, சார்ட் அவுட் ஆயிடுச்சு. அப்ப அவரும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிற மாதிரி தெரியல. அதனால ஒரு எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா Trump is really not satisfied and people are not satisfied with the way how it is going on. அது ஃபர்ஸ்ட் இது. இப்ப ரெண்டாவது வந்து இமிகிரேஷன் பாலிசி. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸ் வருது, ஏதாவது வந்து ஒரு ரிப்போர்ட் கார்டுல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும்னாக்கா அது வந்து இமிகிரேஷன் தான் இருக்கணும். ஸோ இமிகிரேஷன் பாத்தீங்கன்னாக்கா இப்ப லாஸ் ஏஞ்சலஸ் இந்த கலிபோர்னியா ஸ்டேட் கவர்னர் வந்து கேவின் நியூசாம். கேவின் நியூசாம் வந்து he is supposed to be the next வந்து இது mostly he is running for the next elections for Democratic Party. ரொம்ப ஒரு இது இப்போன்னு கிடையாது, கடந்த ஆஃப்டர் கமலா ஹாரிஸ்க்கு அப்புறமேல் டெமோக்ராட்ஸ்ல யாருக்கிட்டுமே ஒரு ஒரு லீடர்ஷிப்ன்றது இல்லாத மாதிரி ஒரு லீடர்ஷிப் வேக்யூம் மாதிரி போகும்போது கேவின் நியூசாம்க்கு எல்லாமே இருக்குது. கலிபோர்னியாவோட கவர்னரா இருக்கிறாரு, அதனால definitely money is also there support, financial support இருக்கு, ஏன்னா ஒன் ஆஃப் the richest ஸ்டேட்ஸ்ன்றனால. அதுக்கப்புறமேல் வந்து is also very influential charming leader. அப்படி இருக்கிற பட்சத்துல he is able to really capture down to what the Democrats need to run. இப்ப வந்து கலிபோர்னியாவுல வந்து அவுட் அண்ட் அவுட் வந்து இமிகிரன்ஸ் அந்த ஒரு இஷ்யூவை எடுக்கும் பொழுது இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு டசில் மாதிரி ஆகுது, யார் அந்த லீடர்ஷிப்பை சேலஞ்ச் பண்றாங்கன்றது. இப்ப வந்து கலிபோர்னியாவோட இன்சார்ஜ் வந்து மேயர் வந்து கேவின் நியூசாம், அவர்கிட்ட தான் வந்து அந்த கண்ட்ரோல் இருக்கு. இப்போ சின்ன எக்ஸாம்பிள் நம்ம இதுல சொல்லணும் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்ற போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு டெசிஷன் எடுப்பாங்க, அப்போ வந்து இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு டெசிஷன் எடுப்பாங்க, அப்போ வந்து ஒரு கிளாஷஸ் வரும்ல. இந்த ஸ்டேட் வந்து இப்ப அசாம்ல வந்து ஏதோ ஒண்ணு நடக்குது, இல்ல வந்து மணிப்பூர்ல ஏதோ ஒண்ணு நடக்குதுனாக்கா ஸ்டேட் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறமேல் சென்ட்ரல் வந்து அங்கேருந்து வந்து பர்ஹாப்ஸ் ஒரு ஆர்மி அனுப்புவாங்க, அந்த மாதிரி ஆகும். சோ அதே மாதிரி என்ன ஆகுது, இப்போ இதுல வந்து யார் இன்சார்ஜ் அப்படின்றது கவர்மெண்ட் டிஃப்ரெண்ட்ன்றதுனால ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் வருது. அப்ப கலிபோர்னியா நான் தான் இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லி மேயர் என்ன சொல்றாரு, இதுக்கு நாங்க தான் வந்து ஃபுல்லா நாங்க வந்து ரெப்ரசென்ட் பண்ணி நாங்க அதை பார்த்துப்போம் அப்படின்றாரு. ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு, மெரைன்ஸ் எல்லாரையுமே வந்து அங்க அனுப்புனதுக்கு அப்புறமேலு மேயர்ஸ் எல்லாரும் என்ன சொல்றாங்க, டெமோக்ராட்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிற கவர்னர் கவர்னர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க உங்க ஜூரிஸ்டிக்ஷனை தாண்டிட்டீங்க, உங்க ஜூரிஸ்டிக்ஷனை நீங்க வந்து இது எங்களோட ஜூரிஸ்டிக்ஷன், இது எங்களோட இண்டிபெண்ட் ஸ்டேட்டு, இதுல நாங்க தான் இன்சார்ஜ் பண்ணுவோம், நீங்க வந்து எதுக்கு உங்களோட ப்ரூட்டலா வந்து மிலிட்டரி எல்லாரையும் அனுப்புறீங்க, மக்கள் தானே அப்படின்றத இவங்க சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாருனாக்கா, இங்க வந்து ஒரு we need to bring it under control. Immigrants வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, நாங்க அரெஸ்ட் பண்றதுக்கு ஐசி உள்ள வராங்க, அரெஸ்ட் பண்றதை நீங்க எப்படி தடுக்கிறீங்க? கேவின் நியூசாம் தடுத்தாருன்னா அவரே நாங்க வந்து அரெஸ்ட் பண்ண முடியுமே? ஏன்னா இது வந்து ஒரு அரெஸ்ட் பண்றதுன்றது it's it's a decision taken by the government. இதை நீங்க வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, ஒரு ஒரு மாசம் முன்னாடி ஒரு ஒரு ஜட்ஜ் வந்து அரெஸ்ட் பண்ண வந்த ஒரு கான்விக்ட வந்து அரெஸ்ட் பண்ண வந்த ஐசி அரெஸ்ட் பண்ண வந்தாங்க. ஒருத்தர் ஜட்ஜு வந்து கோர்ட்ல வந்து அப்படி அடைக்கலம் கொடுத்தாங்க. அப்ப அந்த ஜட்ஜையே வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. சோ அப்படி இருக்க பட்சத்துல வந்து அதுக்கப்புறமேல் கோர்ட் கேசஸ் அந்த மாதிரி போகும். பட் then என்ன வந்து இதை வந்து நீங்க அரெஸ்ட் பண்றதுக்கு நாங்க இப்போ கேவின் நியூசாமே நாங்க வந்து அரெஸ்ட் பண்ணலாமே அப்படின்றத சொல்றாங்க. பின்னாடி பார்த்தாக்கா ஐ மீன் லைக் இதெல்லாம் முன்னாடி நடந்தாலும் பேக் சைட்ல இதோட மெயின் பர்பஸ் என்னன்னாக்கா, நெக்ஸ்ட் எலெக்ஷன்ஸ் வருது, ட்ரம்ப்புக்கு வந்து இந்த பாலிசியை தான் எடுத்தாகணும். எந்த பாலிசி எடுக்கணும்னாக்கா இமிகிரேஷன் பாலிசி எடுக்கணும். ஏன்னா இமிகிரேஷன் பாலிசி எடுத்தாதான் அவருக்கு வந்து ஒரு சப்போர்ட் வருது மக்கள் மத்தியில. மூணாவது வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சியூடோ கிளாஷ் மாதிரி, ரிப்பப்ளிகன்ஸ் டெமோக்ராட்ஸ். அதுல கேவின் நியூசாம்ன்றது மெயின் கேண்டிடேட் ஃபார் the ஃபியூச்சருக்கும். அதை வந்து அதனால ட்ரம்ப் வந்து நான் கலிபோர்னியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டேனாக்கா நான் கம்ப்ளீட்டா வந்து ஆல் ஓவர் the US வந்து நான் ஒரு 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 அப்பர் ஹேண்ட் எடுக்கிற மாதிரின்னு அவரு நினைக்கிறாரு. சோ இது வந்து it's a political மூன்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
ரைட். இப்போ யூஎஸ் பொறுத்தளவுல அந்த நாட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மாநிலங்களுக்கு அதிகப்படியான உரிமைகள்லாம் இருக்கு, ஸ்டேட்ஸுக்கு நிறைய உரிமைகள் இருக்கு. ஒரு பிரசிடென்டே நினைத்தாலும் ஸ்டேட்டோட உரிமைகளை மீறி செயல்பட முடியாது. ஸோ அந்த வகையில இப்ப கலிபோர்னியா கவர்னரோட கோவமே என்னன்னா, நீங்க எங்களை மீறி எங்களோட பெர்மிஷன் வாங்காம நீங்க நேஷனல் கார்ட்ஸை உள்ள இறக்கிட்டீங்க அப்படின்றது அவரோட முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. ரெண்டாவது, மரீன்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா அவங்க எல்லாம் ட்ரெயின் சோல்ஜர்ஸ் அவங்க எல்லாம். ஸோ இப்ப சிவிலியன்ஸை நீங்க டீல் பண்ணும்போது ஏன் இந்த மாதிரியான ட்ரெயின் சோல்ஜர்ஸ் எல்லாம் உள்ள இறக்குறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவரு வைக்கிறாரு. ஸோ இப்ப இதை எப்படி பாக்குறீங்க? ஆஹ் மாநிலங்களோட உரிமை பறிக்கப்பட்டிருக்குன்னு பாக்குறீங்களா? அந்த America வோட அந்த ஃபெடரல் சிஸ்டமே இங்க தாக்கப்பட்டிருக்குன்னு பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
மக்கள் அத மாதிரிதான் இப்போ பிரிஞ்சிருக்கிறாங்க. மக்கள் எப்படி வந்து இப்ப டிவைட் ஆயிடுக்கிறாங்கனாக்கா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு சைட்ல வந்து ட்ரம்ப்போட லீடர்ஷிப் வந்து அத்தாரிட்டேரியனா இருக்குது அப்படின்றத ஒரு சிலர் பாக்குறாங்க. அந்த அத்தாரிட்டேரியன்னாக்கா மக்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து ஆர்மி, அதாவது அவங்களோட கான்டெக்ட்ல மெரைன்ஸ் இவங்களை வந்து நீங்க கொண்டு வர வேண்டிய தேவை கிடையாது அப்படின்றத மக்கள் பாக்குறாங்க. நீங்க எதுக்கு வந்து ஏன்னா அதுல வந்து கிட்டத்தட்ட approximately around two hundred million செலவு பண்றாங்க. டூ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ்னா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்லி நான் சொல்றேன் ஒரு ரெண்டாயிரம் கோடி. அவ்வளவு நீங்க செலவு பண்ணிட்டு நீங்க வந்து வேணா அவங்க அறுபது நாளைக்கு அங்க மெரைன்ஸ் இருக்க போறாங்க. அதை வந்து ஆஃப்டர் ரயட்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். அந்த இமேஜ் ஆஃப் the state வந்து அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா இவ்வளவு ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு அதுதான் ஒன் ஆஃப் the economically ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்டு, அதோட ஒரு இமேஜ் எல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகுது.
இந்த அளவுக்கு வந்து நீங்க கொண்டு வரீங்க, அத்தாரிட்டேரியனிசமா வந்து லீடர்ஷிப்பை கொண்டு வந்து மெரைன்ஸை கொண்டு வந்து தான் மக்கள் வந்து நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க. ஏன்னா இது வந்து மற்ற கண்ட்ரியில இருக்கலாம், America ல இருந்ததுல அப்படி நீங்க கொண்டு வரீங்க அப்படின்றது ஒரு சைட்ல மக்கள் பாக்குறாங்க. இன்னொரு சைட்ல மக்கள் என்ன பாக்குறாங்க, அங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பிளாக்ஸ வேவ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வெளிநாட்டு பிளாக்ஸ் தான் இருக்குது, மெக்சிகன் பிளாக்ஸ் இருக்குது. அதனால நீங்க வந்து இப்ப எப்படி நீங்க வந்து அங்க ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது நீங்க எப்படி மெக்சிகன் பிளாக வந்து நீங்க யூஎஸ்ல வந்து வேவ் பண்ணலாம், அப்ப இமிகிரேஷன்ல இது வந்து it's really இது ரொம்ப ஒரு சாஃப்டா இருக்கிறாங்க, நம்ம வந்து இன்னும் ஒரு ஹார்ட் அப்ரோச் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. நேத்து கூட ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட்டை கூட வந்து ஏர்போர்ட்ல வந்து அது கூட ஒரு வீடியோ அப்படி சர்க்குலேட் ஆச்சு. ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட்டை கீழே தள்ளி விட்டு அரெஸ்ட் பண்ணி ஐசி அழுதுட்டு அப்படியே எடுத்து எடுத்துட்டு போற ஒரு வீடியோ எல்லாம் வந்தது. சோ இத இந்த இதை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, it is really good. ஏன்னாக்கா நிறைய பேர் வந்துட்டு ஒரு நிறைய பேர் வித்தவுட் வீசா இங்க இருக்கிறாங்க, இவங்களை வந்து we need to deport them அப்படின்றது இன்னொருத்தவங்க பாக்குறாங்க. அதனால இதோட ஒரு ஒரு லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னாக்கா, இதோட லாங் டேர்ம் கன்சிக்வன்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா, immigration is now could be seen as a success of Donald Trump. But on the negative சைட்ல பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்லி யூஎஸோட டூரிசம் இண்டஸ்ட்ரி பயங்கரமா அஃபெக்ட் ஆயிடுச்சு. டூரிசம் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்கனாமிக் கிளைமேட், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டேட் எதுனா ட்ரேடிங், இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டும் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் it's okay. ஆனா அது America வோட ஒரு ஒரு வேல்யூ வந்து இந்த மாதிரி இருந்தது இல்லை. ஏன்னா ட்ரெடிஷ்னலா பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா America வரவேற்றாங்க. எந்த கண்ட்ரியில இருந்தாலும் சரி, செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ எல்லா போர் எல்லா எதெல்லாம் அன்சேஃப்னு ஃபீல் பண்றீங்களோ எல்லாரும் சேஃபா இருக்கணும்னாக்கா America வுக்கு வாங்கினாங்க. கிறிஸ்டபர் கொலம்பஸோட ஐடியாவே அதுதான். The moment like I mean in the sense when Christopher Columbus reach, the idea of America was whoever comes into this country, யாரெல்லாம் இந்த கண்ட்ரிக்கு வந்தீங்கனாலும் you create economic growth for the country and we are not differentiating you based on who you are, but what you're doing for the America. அந்த மாதிரிதான் அவங்களோட ஐடியா ஆஃப் the கண்ட்ரியா இருந்தது. அதுலதான் வந்து எல்லாரும் வர்றவங்க எல்லாம் வந்து they did something, they contributed something. Europeans வந்து சயின்ஸ் சயின்ஸ் அண்ட் சயின்டிபிக்கா கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. எல்லாரும் வந்து perhaps they contributed down to the growth of the of, of the country. அதை வந்து இன்னைக்கு ஆல் ஆஃப் அ சடன் வந்து perhaps like if Donald Trump is changing the idea of America, அதை வந்து அதை ஒரு சின்ன இது நான் வந்து தியோரட்டிக்கலா சொல்லணும்னா அமெ அமெரிக்கனைசேஷன்ன்றது ஒரு மாடர்ன் நேஷன் ஸ்டேட்னு சொல்லுவோம். அந்த மாடர்ன் நேஷன் போது என்னன்னாக்கா, இப்ப நீங்க பாம்பே உள்ள போனீங்கன்னு வைங்களேன், இந்தியால இப்ப பாம்பே உள்ள போனீங்கன்னா அது டைவர்சிஃபைடா இருக்கும். பெங்களூர் போனீங்கன்னா டைவர்சிஃபைடா இருக்கும். தமிழ்நாட்டுல மெட்ராஸ்ன்னு போனீங்கன்னாக்கா டைவர்சிஃபைடா இருக்கும். மெட்ராஸ்க்கும் மதுரைக்கும் டிஃபரன்ஸ் உண்டு.
மெட்ராஸ்க்கும் மதுரைக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரையில seventy percentage ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நீங்க வந்து கன்சர்வேட்டிவ் தமிழ் மக்கள் மட்டும்தான் பார்க்கலாம். மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா டைவர்சிஃபைடா இருப்பாங்க. Probably thirty forty percentage Tamilians, twenty percentage from Andhra, ten percentage different communities இருப்பாங்க. பாம்பேல அதே மாதிரி பாத்தீங்கன்னா Marathis thirty percentage, twenty percentage Gujaratis, twenty percentage Punjabis, twenty percentage East Indians, and then thirty percentage அந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபைடா மாடர்ன் நேஷன் ஸ்டேட்னு சொல்லி சொல்லுவோம். அது இப்போ நீங்க America is different. அதே மாதிரி இப்போ நீங்க எல்லா கேபிட்டலும் அந்த மாதிரி வந்து டிஃபரன்ஷியேட்டடா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு கண்ட்ரி தான் America. நீங்க அதுல இருந்து அத அதுல இருந்து நீங்க ஒரு ஹோமோஜீனஸ் கண்ட்ரியா மாத்துறீங்கன்னாக்கா, அதாவது ஒரு டைவர்சிஃபைடா ஹெட்ரோஜீனஸா இருக்கிற ஒரு கண்ட்ரிய நீங்க ஹோமோஜீனஸா மாத்தி இவங்கெல்லாம் மட்டும்தான் அமெரிக்கன்ஸ், இவங்கெல்லாம் வந்து அமெரிக்கன்ஸ் கிடையாதுன்னு நீங்க அனுப்பும் பொழுது அந்த idea or the philosophy of America is lost அப்படின்றது ஒரு லிபரல் சைடா யோசிக்கிறவங்க they are thinking. கன்சர்வேட்டிவா யோசிக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, இது வந்து ஐடியா ஆஃப் America கிடையாது, முன்னாடி நம்ம பார்த்த America வேற, வளர்ச்சி, எக்கனாமி இதெல்லாம் இருந்தது, இப்ப சயின்ஸ் இந்த மாதிரி இருந்தது. இப்ப வரவங்க எல்லாம் விசா கோசரம் இங்க வராங்க. உள்ளுக்குள்ள இப்ப நிறைய இந்தியன்ஸ் மேலேயே நிறைய கிரிட்டிசிசம் இருக்கு. நிறைய இப்போ சோசியல் மீடியால இந்தியன்ஸ் எல்லாம் வந்து மற்ற கம்யூனிட்டிஸை தப்பா பேசுவாங்க. ஆனா இந்தியன்ஸை பத்தி பேசினா they cannot accept it. Indians students மேல பாத்தீங்கன்னாக்கா, இது நான் வந்து உங்களுக்கு யூரோப்லயும் சரி, கனடாலயும் சரி, அமெரிக்காலயும் சரி, எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் சொல்ல முடியாது. சர்டன் செக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா, அதாவது சர்டன் ஸ்டேட்ஸ், இப்போ ஹரியானா, பஞ்சாப் அப்படின்றதுல அதுலயே எல்லாரையும் சொல்ல முடியாது. டூ லார்ஜர் கான்டெக்ட்ல வந்து மெனி இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உள்ளுக்குள்ள வராங்க, வந்ததுக்கு அப்புறமேல் காலேஜ் போக மாட்டாங்க, வந்த உடனே வேலைக்கு போயிடுறாங்க, or they change across countries. So இதனால அவங்களுக்கு நிறைய கண்ட்ரிஸ், ஆஸ்திரேலியா, யூஎஸ், இவங்கெல்லாம் வந்து இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை வந்து யூரோப்பும் சேர்த்து கனடாவும் சேர்த்து இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்னாக்கா நாங்க சர்டன் ஸ்டேட்ஸ்ல இருந்து நாங்க வந்து ரொம்ப ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி தான் எடுப்போம். ஏன்னா அவங்க படிக்கிறதுக்கு எடுக்கிறாங்க, ஆனா அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறமேல் படிக்க மாட்டேங்கிறாங்க, டைரக்டா வேலைக்கு போயிடுறாங்க, அந்த ரூட்ல வராங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட விசா எல்லாம் கூட வந்து சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லி இந்தியன்ஸ் மேல ஒரு கிரிட்டிசிசம் வருது. அதே மாதிரி அவங்க மெக்சிகன்ஸ்லயும் அதே மாதிரி வந்து they come through the illegal route அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இமிகிரேஷன்ன்றது ரெண்டு சைட்ல இருந்து பார்க்கணும். நம்ம வந்து இப்போ இந்த சைட்ல இருந்து பார்க்கும்பொழுது இன்னைக்கு வந்து மக்களுக்கு தேவை, அதனாலதான் இமிகிரேட் பண்ணி வராங்க. இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னாக்கா definitely it is the conservatives in that society are feeling that their society is been exploited அப்படின்றத பாக்குறாங்க.
ரைட். இப்ப கலிபோர்னியா கவர்னரோட கிளைம் என்னன்னா, நாங்களே அந்த சுச்சுவேஷனை கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துட்டோம், ஸோ மரீன்ஸை உள்ள கொண்டு வர வேண்டிய தேவையில்லை, அதே மாதிரி நேஷனல் கார்ட்ஸையும் உள்ள கொண்டு வர வேண்டிய தேவையில்லை. பட் ட்ரம்ப்பை பொறுத்தளவுல வேணும்னே அவரோட அதிகாரத்தை காட்டுறதுக்காக நேஷனல் கார்ட்ஸ் எல்லாம் உள்ள அனுப்பிட்டார் அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இன்ஃபேக்ட் நிறைய அப்சர்வர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் என்னன்னா, ட்ரம்பை பொறுத்தளவுல ஒரு மெசேஜ் அனுப்ப ட்ரை பண்றாரு. யாராவது எதிர்த்து பேசுனீங்கன்னா இந்த மாதிரி நாங்க மரீன்ஸை உள்ள அனுப்பிடுவோம், நேஷனல் கார்ட்ஸ் அனுப்பிடுவோம், ஸோ ஃபியூச்சர்ல நீங்க இந்த மாதிரி நாங்க உங்களை வெளியே தள்ளும் போது நீங்க ரெசிஸ்ட் பண்ணக்கூடாது, கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் அனுப்ப விரும்புறாரு. ஸோ அதனாலதான் இந்த சுச்சுவேஷனை ரொம்ப டஃபா ஹேண்டில் பண்றாரு. ஆக்சுவலா மரீன்ஸ் எல்லாம் அனுப்ப வேண்டிய தேவையே இல்லைன்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆமா, it is a clear show of power. நான் அந்த மாதிரி தான் பாக்குறேன். It is a clear show of power and strength. நான் அதாவது இந்த பவர்ல இருக்கிறேன், இந்த ஸ்ட்ரென்த்தை காட்டுறேன். அட் the same time வந்து இந்த பாலிசி, இமிகிரேஷன் பாலிசியில வந்து நான் ஜீரோ டாலரன்ஸ், அதை நான் வந்து Trump is really showing and he's claiming that. இப்போ இந்த பண்ணதுல வந்து கம்ப்ளீட்டா இந்த பண்ண இந்த கம்ப்ளீட்டா இந்த கலிபோர்னியால இந்த பண்ணதுல வந்து கம்ப்ளீட்டா வந்து he has shown that Donald Trump is responsible for this. அதுதான் மேயரும் என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஆஹ் நீங்க கொண்டாந்த அந்த மெரைன்ஸ்லாம் வந்து எதுவுமே பண்ணல, வெறும் எங்க ஆபீஸ்க்கு வெளியில தான் நிக்கிறாங்க. But at the same time வந்துட்டு இதை கொண்டு வர வேண்டிய தேவை என்ன அப்படின்றது அவங்க கேட்டிருக்காங்க. It's a show of power, strength for the elections. அந்த மாதிரி தான் நான் பாக்குறேன்.
ரைட். இப்ப நீங்க ஃபர்ஸ்டே சொன்னீங்க, இப்ப ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட் வந்து தரையில தள்ளப்பட்டு கொஞ்சம் டஃபா ஹேண்டில் பண்ணப்படுறாரு. அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆகுது. இந்தியாலையுமே அது நிறைய டிபேட்ஸ்லாம் கிளப்பியிருக்கு. இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் அதை பத்தி பேசுறாங்க. குறிப்பா காங்கிரஸ் பார்ட்டியும் அந்த இஷ்யூவை ரைஸ் பண்றாங்க. காங்கிரஸ் பார்ட்டியோட ட்விட்டர் ஹேண்டில் ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தாங்க அதை பத்தி. அதுல அவங்க சொல்லும் போது அதை காட்டி மோடி கவர்மெண்ட் அவங்க விமர்சிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மிஸ்ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி அவங்க பேசுறாங்க. ஸோ இதை இந்த மாதிரியான சுச்சுவேஷனை இந்தியன் கவர்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது செய்ய முடியுமா முதல்ல நம்மளால?
இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சைனால வந்திருந்தா பண்ணிருப்பாங்களா? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இதே வந்து ஒரு பிரிட்டிஷ் ஸ்டூடெண்டா இருந்தா பண்ணி பிரிட்டிஷா இருந்தா பண்ணிருப்பாங்களா? இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒரு ஜெர்மனா இருந்தா பண்ணிருப்பாங்களா? இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒரு பிரெஞ்சு டு வெஸ்டர்ன் யூரோப்பியனா இருந்தா பண்ணிருப்பாங்களா? பண்ண மாட்டாங்க. They treat them with respect. ஏன் இந்தியன்ஸ் அப்படின்றாக்கா they take it for granted அப்படின்றதுல ரெண்டு மூணு இன்ஸ்டன்ஸா பார்க்கணும். ஒண்ணு வந்து இத வந்து டெஃபினெட்லி இந்தியாவோட ப்ரொடெஸ்ட் வந்து வெர்பல் அண்ட் ஓக்கலா இருக்கணும். It has to be very strong in protesting. ரெண்டாவது வந்து இந்தியன்ஸும் வந்து வயலேட் பண்ணக்கூடாது, ஏன்னா ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஆனா ஒரு இந்தியன் கவர்மெண்டால இதுல வந்து ஒண்ணுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னாக்கா நிறைய இந்தியன்ஸ் உள்ளுக்குள்ள வந்துட்டு they have definitely emigrated out. இப்ப நான் வந்து ஒரு ரூட்ஸ், சின்ன ரூட்ஸ் இப்ப சொல்றேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு யூரோப் ஜெர்மனிக்கு படிக்க வருவாங்க. படிக்க வந்துட்டு ஒரே மாசத்துல வந்து போர்ச்சுகலுக்கு போயிடுவாங்க. போர்ச்சுகலுக்கு போயிட்டு அங்க வந்து ஃபார்மிங்ல வயல்ல வேலை பார்க்கறதுல போயிடுவாங்க. அப்ப ஜெர்மனி உள்ள வந்துட்டு நீங்க போர்ச்சுகல் உள்ள போயிட்டு அங்க போர்ச்சுகல்ல வேலை பார்க்கும்போது போர்ச்சுகல்ல ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல அவங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைச்சிரும். சோ அப்படி பண்ணும்போது வந்து ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆயிடுதுனாக்கா, இந்த ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி மூலியமா படிக்க, இந்த யூனிவர்சிட்டி என்ன நினைக்கிறாங்கனாக்கா ஸ்டூடெண்ட் படிக்க வரல அப்படின்றது தெரியுது. அப்ப எந்த இடத்துல இருந்து வருதுனாக்கா சர்டன் பெல்ட்ஸ் ஆஃப் இந்தியா இருக்குது. அந்த இடத்துல இருந்து மட்டும்தான் வந்து பீப்புள் are like எமி. அது நம்ம எல்லாரையும் சொல்ல முடியாது. நான் சவுத் அண்ட் ஈஸ்ட் வெஸ்ட் இங்க இருந்து எல்லா இடத்துலயும் வரவங்க, பாம்பே இங்க இருந்து தான் வர பசங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது நம்ம எல்லாரையும் சொல்ல முடியாது. குறிப்பிட்ட ஒரு சில செக்ஷன்ஸ் ஆஃப் இதனால அப்போ அவங்களுக்கு வந்து இந்தியன் கவர்மெண்டாலே அதை தடுக்க முடியல. இதை நம்ம எப்படி ப்ரொடெக்ட் பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இது அதான் சொன்னேன், எமி ஒரு மைக்ரேஷனோட காரணங்கள் வந்து நம்ம வந்து யாரையுமே பிளேம் பண்ண முடியாது. இததான் வந்து என்ன சொல்லுவாங்கனாக்கா விக்கெட் ப்ராப்ளம்ஸ் சொல்லுவாங்க. விக்கெட் ப்ராப்ளம்ஸ்னாக்கா விக்கெட் ப்ராப்ளம்ஸ்னாக்கா இது யாரு சம்பந்தமானது, யார் இதுல குற்றம், யாரை நீங்க ஃபிங்கர் பாயிண்ட் பண்ண முடியுன்றது உங்களால கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா எல்லா சைட்லயும் ஒரு டிபேட் வரும். நீங்க இவர்தான் தப்புன்னு சொல்ல, இப்ப மைக்ரேஷன்ல வந்து மைக்ரேட் பண்றவங்க தப்புன்னு சொல்ல முடியாது. ப்ராபப்ளி அங்க கவர்மெண்ட் சரியில்லாம இருக்கலாம், எக்கனாமிக் பொருளாதாரம் சரியில்லாம இருக்கலாம், அதனால அவங்க மைக்ரேட் ஆகலாம். சோ அது மாதிரி இருக்கிற பட்சத்துல யாரையுமே நம்மளால பிளேம் பண்ண முடியாது. இப்ப இந்தியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் they definitely have to raise the consequences. Treat people with ரெஸ்பெக்ட்ன்றதை they have to put it very strongly. இந்த விஷயத்துல பார்த்தாக்கா Indian media has also not raised any issue. At the same time வந்துட்டு Indian government is also like அந்த ஃபர்ஸ்ட் அந்த எப்படி வந்து அந்த ஷாக்கிள்ஸ்ல அமிச்சாங்களோ அப்பயே Indian government didn't put very strongly. ஆனா சைனீஸ் கவர்மெண்ட் வந்து they have put it very strongly. எப்போ they have put it very ஸ்ட்ராங்லினா respect இல்லாம பேசுனீங்கன்னாக்கா எதுவுமே வந்து நடக்காது அப்படின்றத அப்பயே காமிச்சிட்டாங்க அந்த ட்ரேட் வார் அப்பயே. அதனால America வுக்கு தெரிஞ்சிருச்சு சைனாவை வந்து நம்மளால பகச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாதுன்னு. இன்ஃபேக்ட் கடந்த ரெண்டு நாளா, அதாவது நேத்து அன்னைக்கு இந்த ரெண்டு நாளா பாத்தீங்கன்னாக்கா யூகேல உட்கார்ந்துட்டு சைனாவும் America வும் வந்து நெகோசியேட் பண்றாங்க ட்ரேட் வார் சம்பந்தமாக, எப்படி வந்து இதை சால்வ் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ சைனாவுக்கு அந்த அளவுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட், ஜெர்மனிக்கு அந்த அளவுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட், பிரான்ஸுக்கு அந்த அளவுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட், ஜப்பான் அந்த அளவுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் இந்தியாவுக்கும் கொடுக்கணும். ஆனா அதே சமயத்துல இந்த கண்ட்ரி சிட்டிசன்ஸ் எல்லாம் வந்து வயலேட் பண்றதும் கிடையாது. ஸோ இந்தியன் சிட்டிசன்ஸ் அதை வயலேட் பண்ணும்போது பர்ஹாப்ஸ், ஆனா வயலேட் பண்றது யாரும் தெரிஞ்சுதான் வயலேட் பண்ணுவாங்கன்னு கிடையாது. ப்ராபப்ளி அவங்களோட சர்க்கம்ஸ்டான்சஸ் சுச்சுவேஷன்ஸ் அப்படி அமையலாம், அதனால அவங்க அப்படி வந்து அந்த மாதிரி they could have been there. ஏன்னா ஒரு விசா டேட் வந்து if it expires அப்படின்ற போது it is not them to be blamed.
பட் சுச்சுவேஷன் சர்க்கம்ஸ்டான்சஸ்னால அப்படி ஆகலாம். But the government really has to stand by the Indians, by their own citizens. Indians Indian government, their citizens வந்து என்னைக்குமே கூட நின்று they should vocally protest when they are disrespected. It should not remain silent. If it remain silent, it makes no purpose.
So இப்போ ஒண்ணு நீங்க சொன்ன மாதிரி ஒரு இந்தியன் ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப மோசமா நடத்தப்படுறார். இதுக்கு முன்னாடியும் இந்தியன்ஸை வந்து கையில சங்கிலியோட இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்ப ட்ரம்ப்பை பொறுத்தளவுல ட்ரம்ப் வந்து ரொம்ப அக்ரஸிவா இருக்காரு. இமிகிரேஷன் அவரு சீரியஸா தான் எடுக்கிறார். ஸோ ஃபியூச்சர்லயும் இந்த இஷ்யூ அவர் சீரியஸா தான் பார்க்க போறார். அமெரிக்கன் பப்ளிக் மத்தியிலையும் அதுக்கு சப்போர்ட் இருக்கு. ஸோ டெஃபினட்டா அவர் சீரியஸா தான் இஷ்யூ எடுப்பார். இந்தியன்ஸுக்கு அங்க ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கா? இப்ப மெக்சிகன்ஸ்லாம் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. ஸோ ஃபியூச்சர்ல இந்தியன்ஸுக்கும் யூஎஸ்ல சிக்கல் வர வாய்ப்பு இருக்கா?
இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒரு பெரிய கண்ட்ரி. நம்ம இந்தியன்ஸ்னு ஒரு பிளாங்கெட் போட்டு பேசும்போது நம்மளால ஈஸியா வந்து ஒரு இந்தியனை சொன்னீங்கன்னா இன்னொரு இந்தியன் அஃபெண்ட் அஃபெண்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து ட்ரம்ப்போட கவர்மெண்ட்ல ஏஐ ஹெட், அதாவது A I policy advisor, I think Mister Sriram A I policy அட்வைசரா இருக்கிறாரு. If I'm right, his name Sriram. A I policy அட்வைசரா இருக்கிறாரு. அதே இந்தியன் தான் இன்னைக்கு வந்து ட்ரம்ப்போட ஒயிட் ஹவுஸோட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட policy advisor for the whole idea of the next four இயர்ஸா இருக்கிறாரு. அட் the same time வந்துட்டு இன்னைக்கு நீங்க from all the big names which are there who are coming down from Sundar Pichai to um, Indra Nooyi to all those who have established their own uh, feats in uh, the uh, corporate world, uh, largely from the southern part of India and the other states of India where they have gone on a, a high skilled போயிருக்கிறாங்க. டாக்டர் ரகுராம் ராஜன் அங்க சிகாகோ யூனிவர்சிட்டில இருக்கிறாங்க. ஸோ லாட் ஆஃப் இந்தியன்ஸ் அங்க போய் they are doing very well. Second factor வந்துட்டு யூஎஸ் அண்ட் யூரோப்போட ரிசர்ச் ரிப்போர்ட்லயே என்ன சொல்லியிருக்கிறாங்கனாக்கா, இருக்கிறதுலயே யூரோப் அண்ட் யூஎஸ் ரெண்டு இதுலயுமே இருக்கிறதுலயே ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ரொம்ப ஹையா ஏர்ன் பண்ற ஒரே கம்யூனிட்டி வந்து இந்தியன் கம்யூனிட்டி தான் இப்போதைக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. They have clearly mention. அப்ப நீங்க எந்த இந்தியன்ஸ் சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, டு லார்ஜர் கான்டெக்ஸ்ட் இப்ப யூஎஸ்ஏ என்ன சொல்றாங்கனாக்கா, செமி ஸ்கில்ட் அண்ட் அன்ஸ்கில்டா வரவங்க, செமி ஸ்கில்ட் அண்ட் அன்ஸ்கில்டா வரவங்க யாரெல்லாம் வந்து வயலேட் பண்றீங்களோ அவங்கள மட்டும்தான் நாங்க வந்து பெர்மிட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளீனா சொல்றாங்க. அப்ப semi skilled and unskilled violation அப்படின்ற பொழுது என்னன்னாக்கா, இன்னைக்கு நீங்க யூகே எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி, யுஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி, யூரோப் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி, lot of Indians because of many situational reasons அங்க வந்துட்டு படிக்கணும்னு வந்துட்டு ப்ராபப்ளி லைக் அவங்க வந்து இன்னைக்கு ஃபுட் டெலிவரி பண்றாங்க, கார் டெலி கார் ஓட்டுறாங்க, ட்ரக் டிரைவ் பண்றாங்க. இதெல்லாம் வந்து அவங்க ஸ்டூடெண்டா இருக்கும்போது அவங்களுக்கு ஸ்டூடெண்ட் ஜாப் தேவை, அதனால பண்றாங்க. That is all accepted. அது வந்து தப்பே கிடையாது. ஏன்னா எல்லாரும் வந்து அவங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவங்க ஏர்ன் பண்ணி ஆகணும், அப்படின்னா தான் அவங்களால இருக்க முடியும். But at the same time வந்து ஒரு லாங்கர் டேர்ம்ல வந்து அந்த இண்டஸ்ட்ரியிலேயே வந்து நீங்க கம்ப்ளீட்டா லைஃப் ஃபுல்லா அதுல இருக்கும்போது அது அன்ஸ்கில் செமி ஸ்கில் ஜாபை வந்து நீங்க வந்து எடுத்துக்கும் பொழுது லோக்கல் சிட்டிசன்ஸ்க்கு அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது. அப்ப லோக்கல் சிட்டிசன்ஸ்க்கு அந்த வேலை கிடைக்காத பட்சத்துல அவங்க என்ன பண்றாங்கனாக்கா, அந்த செமி ஸ்கில்டையும் நீங்க எடுத்துக்கிறீங்க, ஸ்கில்டையும் நீங்க எடுத்துக்கிறீங்க. ஸ்கில்ட நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா நியாயம், அதுல எங்களால உள்ள வர முடியல, எங்களால அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி பர்ஃபார்ம் பண்ண முடியல, அதனால நீங்க எடுத்துக்கிறீங்க. ஐடி இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிறீங்க, பர்ஹாப்ஸ் மெடிக்கல் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிறீங்க, எனி அதர் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிறீங்க. அதனால இதுல நீங்க ஸ்கில். ஆனா நீங்க செமி ஸ்கில்ட ஏன் நீங்க இதை ஃபுல்லா எடுத்துக்கிறீங்க? ஏன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், செமி ஸ்கில்ட எடுத்துக்கும் போது நான் உங்களுக்கு இது சொல்றேன், இது வந்து ஒரு உண்மையான ஒரு இது. ஃபுட் டெலிவரியில வந்துட்டு உங்களுக்கு ஒரு சின்னது சொல்றேன். நான் வந்து இது வந்து it's live exam, நான் வந்து யூனிவர்சிட்டிஸ்ல கூட நான் பேசியிருக்கிறேன். ஃபுட் டெலிவரியில பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு ஃபுட்டை வந்து பேக் பண்ணி இது டெலிவர் பண்ணணும். இந்தியாவுல வந்து ஒரு கம்பெனி இப்போ எயிட் மினிட்ஸ்ல டெலிவர் பண்றாங்கல்ல, ஒன் ஆஃப் the sorry அந்த கம்பெனி ஜெப்டோ ஜெப்டோ வந்து it's Y Combinator funded company.
ஜெப்டோவா?
அது அவங்களோட மாடல் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கும் எவ்வளவு டைம் எடுக்கிறாங்க அப்படின்றது கால்குலேட் பண்ணி அவங்க வந்து டெலிவரி எல்லாம் பண்ணாங்க. யூரோப்ல அதே மாதிரி வந்து ஃபுட் டெலிவரி கம்பெனிஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு இந்தியன் வந்து ஒரு சாரி ஒரு சிட்டிசன் ஒரு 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 எம்ப்ளாயி வந்து ஃபுட்டை இங்க இருந்து எடுத்து இங்க டெலிவர், அதாவது ஒரு ஒரு ஆர்டர் வந்ததுக்கு அப்புறமே ஃபுட்டை எடுத்து பேக் பண்றதுக்கு எவ்வளவு செகண்ட்ஸ் ஆகும்னு பாத்தீங்கன்னாக்கா, நார்மல் இன்ஸ்டன்ஸ்ல ஒரு யூரோப்பியனை போட்டீங்கன்னாக்கா எயிட்டீன் செகண்ட்ஸ் ஆகும். அதை வந்து இந்தியன்ஸா கம்ப்ளீட்டா வச்சதுக்கு அப்புறமேல் பதிமூணு செகண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பதிமூணு செகண்ட்ல இருந்து இந்தியன்ஸே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க, அதனால ஏழு செகண்ட் ஆகுது. ஏழு செகண்ட்ல இருந்து அஞ்சு செகண்ட் கூட நிறைய இந்தியன்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்றாங்க. ஏன்னா இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்கும்போது காம்படிஷன் அதிகமா இருக்கு. இப்ப இந்தியன்ஸ் அண்ட் பாகிஸ்தானிஸ் வந்து ஒரு அஞ்சு செகண்ட் ஆறு செகண்ட்ல பண்ணும்போது யூரோப்பியன்ஸ் எல்லாம் அந்த ஸ்பீட்ல பண்ண முடியல. ஏன் பண்ண முடியலன்ற கேள்வியை வந்து நம்ம சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்றத நம்ம வந்து ஜஸ்டிஃபை பண்ண சொல்லலாம், இல்லாட்டி ரிவைவல் ஆஃப் the வீக்கஸ்ட்னு கூட சொல்லலாம். அதாவது வீக்கஸ்ட் செக்ஷனை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா நீங்க எந்த இதை எடுத்தீங்கனாலும் அவங்களால பண்ண முடியல, அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது. அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குதுனாக்கா அவுட் அண்ட் அவுட் அந்த ஃபுட் டெலிவரி இதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்தியன்ஸ் அண்ட் பாகிஸ்தானிஸ் தான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு ஜாபை வந்து இப்போ வந்து கார் ஓட்டுறது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் ஓட்டுவாங்க Indians and Pakistanis or Arabs. ஆனா அதை வந்து ஒரு யூரோப்பியன்ஸால எட்டு ஆறு மணி நேரத்துக்கு மேல ஓட்ட மாட்டாங்க. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒர்க் லேபர் வரும்பொழுது இவங்களுக்கு வேலை இல்லாம போகுது, இவங்களுக்கு தான் வேலை கிடைக்குது. சோ நீங்க ஜஸ்டிஃபை பண்ண சொல்லலாம், இவங்க ஹார்ட் ஒர்க் பண்றாங்க அதனால இவங்களுக்கு வேலை கிடைக்குதுன்னு சொல்லலாம். இவங்க அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியல, ஏன்னா அவங்களோட சொசைட்டில அந்த மாதிரி வளையல, அதனால அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லலாம். அது சர்வைவல் ஆஃப் the fittest தானே அப்படின்னு சொல்லலாம். ஆனா அட் the same time வந்து லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ் என்ன சொல்றாங்கனாக்கா, இவங்களுக்கு தானே கிடைச்சாகணும், ஏன்னா இவங்க தானே நம்மளோட கண்ட்ரி அப்படின்றத ப்ரொடெக்ட் பண்றாங்க. அதுதான் நான் சொன்னேன், இதை வந்து விக்கெட் ப்ராப்ளம்ஸ் சொல்றோம். விக்கெட் ப்ராப்ளம்ஸ்னாக்கா நம்மளால யார்கிட்ட ப்ராப்ளம் வருது, யார சொல்யூஷன், யார பிளேம் பண்றது நீங்க சொல்லவே முடியாது. எல்லா சைட்லயும் ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருக்கும். நம்ம இந்தியன்ஸ் அண்ட் பாகிஸ்தானிஸ் பண்றது கரெக்ட் தான், ஏன்னா ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்கறாங்க, அவங்களுக்கு தான் அந்த வேலை கிடைக்கணும்னு சொல்லலாம். இன்னொரு ஆர்குமெண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா, இவங்க தானே சன் ஆஃப் the soil, இவங்களுக்கு தான் அந்த வேலை கிடைக்கணும், ஏன் இந்த ஒரு ஜாப்லயும் வந்து இவங்க இன்வைட் பண்றாங்க அப்படின்றது சொல்லலாம். இப்போ இருக்கிற அந்த எக்கனாமிக் சூழல் படி ஆல் ஓவர் the world பாத்தீங்கன்னா இன்னைக்கு டீகுளோபலைசேஷன் பத்தி பேசுறோம். ரெண்டாவது வந்து migration is the only issue around the world. Around the world என்ன சொல்றாங்கனாக்கா, வெளி ஆளுங்க உள்ள வந்து எங்க வேலையை எடுத்துட்டு போறாங்க, அதை நம்ம தடுக்கணும் அப்படின்றத ஒரு இஷ்யூவை எடுத்து சொல்றாங்க.